அதிமுக என்னும் இயக்கம் விரைவில் ஐசியூவில் அட்மிட் ஆகப் போகிறது என்று உதயநிதி ஸ்டாலின் பேசியதற்கு எடப்பாடி பழனிசாமி வன்மையாக கண்டனம் தெரிவித்துள்ளார் உங்களுக்கு தெரியும் அவர் தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கின்றார் மக்களை சந்தித்து கொண்டிருக்கின்றார் சமீபகாலமாக ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு என்ன நடந்தது என்பதை நீங்களே பார்த்திருப்பீர்கள் அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது நடு ரோட்டில் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்திருந்த ஆம்புலன்ஸ் வண்டி நோயாளிகளை கூட்டிக் கொண்டு வந்த அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நுழைய விடாமல் அதற்கு என்னெல்லாம் தடங்கள் செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார் இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது எதிர்கட்சித் தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை உங்களுடைய கட்சியே உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள் விரைவில் ஐசியு தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்றும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்